அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், முதல் வீடான திருப்பரங்குன்றம் வரலாறை பற்றி நான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடாக திகழ்வது திருப்பரங்குன்றம். ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட ஸ்தலம். அறுபடை வீடு முருகப்பெருமான் கோயில்களில் இக்கோயில் அளவில் பெரியதாகும். லிங்க வடிவில் இருக்கும் இம்மலையை பற்றி சைவ சம்பத் குரவர்களின் சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்தப் பெருமான் ஆகியோர் இவ்வூருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடியுள்ளனர் என்று அறியப்படுகிறது. சங்ககால புலவரான நக்கீரர் இஸ்தலத்து முருகப்பெருமானை வழிபட்டு தனது குறை நீக்கிக் கொண்ட திருத்தலம். இத்திருத்தலத்திற்கு இலக்கியங்களில் தன்பரங்குன்று, தென்பரங்குன்று, பரங்குன்ற, பரங்கிர, திருப்பரங்கிரி, பரமசினம், சத்தியகிர, கந்தமாதனம், கந்தமலை என பல்வேறு பெயர்கள் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் சிறப்புற்று விளங்குவது மதுரை மாநகர். இம்மாமதுரை நகரிலிருந்து தென்மேற்கில் தேசிய நெடுஞ்சாலை வழியே 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருப்பது திருப்பரங்குன்றம் என்னும் திவ்ய ஸ்தலமாகும். ரயில் வழியாகவும் இவ்வூரை அடையலாம். மதுரையிலிருந்து இஸ்தலத்திற்கு ஏராளமான நகர பேருந்துகள் செல்கின்றன. பேருந்து நிறுத்தம் கோயிலுக்கு அருகிலேயே உள்ளது. திருப்பரங்குன்றம் பெயர் காரணம் திரு பிளஸ் பரம் பிளஸ் குன்றம். பரம் என்றால் பரம்பொருளான சிவபெருமான், குன்றம் என்றால் குன்றுமலை. திரு என்பது அதன் சிறப்பை உணர்த்தும் அடைமொழியாக திருப்பரங்குன்றம் என ஆயிற்று. லிங்க வடிவில் மலை. திருப்பரங்குன்றம் லிங்க வடிவமாக காட்சியளிக்கும் அருட்தெரிந்த மலை. இந்த திருப்பரங்குன்றத்தில் தங்கி சிவசக்தியை நோக்கி ஆறுமுகப் பெருமான் தவம் இருந்தார். இக்குன்றமானது சிவலிங்க வடிவிலேயே காணப்படுவதால் சிவபெருமானே குன்றின் உருவில் காட்சி அளிப்பதாக எல்லோராலும் வணங்கப்பட்டு வருகிறது. இம்மலையின் உயரம் சுமார் 190 மீட்டர் ஆகும். இம்மலையை நித்தம் வலம் வந்து வழிபட்டால் தொழுவாரின் வினைகளெல்லாம் தீர்ந்துவிடும் என்று திருஞான சம்பந்தர் தான் இயற்றிய தேவாரத்தில் பாடியுள்ளார். தவம் செய்த முருகப்பெருமான். குரு பக்தியின்றி ஞானம் பெற முடியாது.
கைலாயுகத்தில் பார்வதி தேவிக்கு சிவபெருமான் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் போது தன் தாயாரின் மடி மீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்தார். தாய்க்கு தந்தையார் பிரணவ மந்திர உபதேசம் செய்த பொழுது முருகப்பெருமானுக்கும் அவ்வுபதேசத்தை கேட்டார். புனிதமான மந்திரம் பொருளை குருவின் மூலமாகவே அறிந்து கொள்ள வேண்டும். மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் முறையாகாது. அது பாவம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே முருகப்பெருமானே பிரணவ மந்திரத்தின் அதன் உட்பொருளை பிரம்மதேவனுக்கு உபதேசித்த போதிலும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே ஆனாலும் உலக நியதிக்கு ஒட்டாத சாஸ்திரங்கள் ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்துவிட்டபடியால் இக்குன்றத்திற்கு பரிகாரம் தேடி முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து தவம் செய்தார். காட்சி கொடுத்த சிவன் பார்வதி. கடைசியில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவியாரும் தோன்ற ஒரு முருகப்பெருமானுக்கு அங்கு காட்சி தந்து அருளினார்கள். அவர்கள் இங்கு பரங்கிநாதர் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர் பெற்றார்கள். அவர்களுடைய ஆலயம் இன்றும் திருப்பரங்குன்றத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் என்னும் பெயரில் வழங்கி வருகிறது. எனவே திருப்பரங்குன்றம் செல்லும் பக்தர்கள் முதலில் சிவன் பார்வதியை தரிசனம் செய்த பிறகே முருகன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தன்று காட்சி தந்தார். எனவே தைப்பூசத்தன்று சிவபெருமானும் முருகக் கடவுளையும் வழிபடுகின்றவர்கள் இஷ்ட சித்திகளை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச விழா 10 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அவதரித்த தன் நோக்கம் என்ன? முருகப்பெருமான் அவதாரம் செய்த தன் நோக்கமே சூரபத்மனையும் அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பதே ஆகும். அவ்வண்ணமே முருகப்பெருமான் அவதாரம் செய்த சூரபத்மனை அழித்த அவனை மயிலும் வேலுமாக்க மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்று கொண்டு அருளினார். தெய்வானை திருமணம். தேவர்கள் துயர்களைய பெற்றார்கள். அதனால் முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் இந்திரன் தன் மகளாகிய தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினார். முருகன் தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. திருமண விழாவில் பிரம்மா விவாக காரியங்கள் நிகழ்த்த சூரிய சந்திரர்கள் ரத்ன தீபங்கள் தாங்கி நிற்க, பார்வதி பரமேஸ்வரர் பரமானந்தம் எய்தி நிற்க, இந்திரன் தெய்வ யானையை தாரை வார்த்து கொடுக்க முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டதாக திருப்பரங்குன்ற புராணம் கூறுகிறது. சரவண பொய்கை. மலையடிவாரத்தில் கீழ்திசையில் சரவண பொய்கை அமைந்து உள்ளது. இத்தீர்த்தம் முருகனின் கைவேலினால் உண்டானதென்றும் இத்தீர்த்தத்தை கண்டாலும் நீராடினாலும் பாவங்கள் நீங்க பெற்ற விரும்பிய வரத்தை பெறுவர் என்றும் கூறப்படுகிறது. சேவற்கொடி. திருப்பரங்குன்றத்து முருகன் கோயிலில் எப்போதும் சேவல் கொடி வீசி பறந்து கொண்டே இருக்கும். கொடி பட்டொளி வீசி உயரத்தில் பறப்பது கோயில் நோக்கி வருவோர்களை வருக வருக என வரவேற்பது போன்று காணப்படும். குடும்ப சமேதராய் விளங்கும் திருக்கோலம். மற்ற திருக்கோயிலின் கருவறை போல் அல்லாமல் இத்திருக்கோயில் கருவறை பெரிதாக 5 தெய்வ திருவுருவங்களில் இருப்பிடமாய் உள்ளது. மூலவர் முருகப்பெருமானுக்கு என தனிக்கருவறை அமையாமல் பாறையில் இடதுபுறம் முருகப்பெருமான் திருமண கோலத்தில் காட்சி தர அடுத்த பக்கத்தில் பிற தெய்வ உருவங்கள் உள்ளன. முருகப்பெருமானை அடுத்து கோயில் கொண்டு பாறையின் மையத்தில் அன்னை மகிஷாசுர மர்தினியின் திருவுருவம் காணப்படுகிறது. அன்னையை அடுத்து மற்றொரு முதல்வர் கற்பக விநாயகரின் திருவுருவை காணலாம். கருவறையின் இடதுபுறத்தில் கிழக்கு நோக்கியவாறு மலையை குடைந்து சத்திய கிரீஸ்வரர் எனும் திருப்பெயர் கொண்டவராய் சிவபெருமான் லிங்க திருமேனியுடன் விளங்குகிறார். பரங்கிரி நாதேஸ்வரர் அவர். கருவறையில் வலது புறத்தே மேற்கு திசையை நோக்கியவாறு மலையை குடைந்து பவள கனிவாய் பெருமாளும் செதுக்கப்பட்டுள்ளனர். சைவ வைணவ வேறுபாடு இல்லாமல் கருவறையில் முருகப்பெருமானின் அன்னை அண்ணன் அண்ணன் மாள் என குடும்ப சமேதராய் விளங்கும் இத்திருக்கோலம் எங்கும் காண கிடைக்காத திருக்கோலம். முருகப்பெருமான் திருமண மணமகளாய் தெய்வானையுடன் திருத்தோற்றம் கொண்டு விளங்குகிறார்.
கோல.
இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டு அமர்ந்திருக்கிறார். அப்பெருமானின் வாகனமான யானை, ஆடு ஆகியவற்றின் வடிவங்களும் காவல் தேவதைகளின் வடிவங்களும் பாறையில் உள்ளன. இப்பெருமானின் திருமணக் கோலம் காண அசைத்து தெய்வங்களும் வந்து சூழ்ந்துள்ளவாறு கருவறை அமைந்துள்ளது. இடதுபுறம் தெய்வானை, வலது புறம் நாரதர் காணப்படுகின்றனர். மூலவரை குடையினை குடைந்து உருவாக்கியுள்ளதால் மூலவருக்கு இத்திருக்கோயிலில் திருமுழுக்கிடையாது. எண்ணெய் புனுக்கு சாத்துதல் மட்டுமே உள்ளது.
மணக்கோலத்தில் மங்கையுடன் இருப்பவராதலால் பன்னீர் அபிஷேகம் என எதுவும் மூலவருக்கு நடைபெறுவது இல்லை. இங்கு வேலனின் வேலுக்கு மட்டுமே எல்லாம் என்பது குறிப்பாக சுட்டிக்காட்டத்தக்கது. கருவறையில் கந்த பெருமான் காலடியில் காணப்படும் யானையை இந்திரனுடைய ஜராவதம் எனும் இந்திரனின் புதல்வியாதலால் தெய்வானையை பிரிய மனமில்லாத முருகனுக்கு தொண்டாற்ற அது வந்தது எனவும் கூறுவர். முருகப்பெருமானை அடுத்துள்ள திரு உரு அன்னை மகிஷாசுர மர்த்தினி. முருகனுக்கு வலப்புறம் பவனக்கனிவாய் பெருமாள் திருமகள் மதங்க முனிவருடன் இருக்கிறார். அவருடைய கருவறை வெளிப்புற சுவர்களில் ஆதிசேஷன் மீது பாற்கடலில் இருக்கும் பெருமாளை வராகமூர்த்தி முதலிய உருவங்கள் அமைந்து உள்ளன. கருவறையில் முருகப்பெருமானை வழிபட்டு இடதுபுறம் உள்ள வாயில் வழியாக கீழே இறங்கினால் கீழ்ப்பகுதியில் குகை கோயில் ஒன்று அமைந்து உள்ளது. அங்கே அன்னபூரணி உலக உயிர்களை உணவு அளித்து காக்கும் தெய்வமதன் சுற்று சார்பால்களுடன் தோற்றம் தருகிறாள். திருஸ்தல சிறப்புகள். முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட ஸ்தலமானதால் இத்தலத்தில் திருமணம் செய்து கொள்ளல் சிறப்பு என்று கருதப்படுகிறது. எனவே மணிவிழா நிகழ்த்த உரிய திருஸ்தலம். நெற்றிக் கண்ணை திறந்தால் சிவனின் பார்வைப்பட்டு சர்ம நோய்க்கு ஆளான நக்கீரர் இஸ்தலத்து பெருமானை வழிபட்டு நோய் நீங்க பெற்றார். இக்கோயில் மற்றைய கோயில்களைப் போல சிறு சுற்று எனப்படும் பிரகாரம் என்பதே இல்லாத கோயில். மேலே மேலே ஏறிச் சென்று கொண்டிருக்க வேண்டியதுதான். கருவறை வலம், மூலவர் வலம், உற்சவர் வலம் வருதல் என்பது இத்திருக்கோயிலில் இயலாது. ஒரு நேர்கோட்டில் முருகா முருகா என்றவாறு செல்வது போல செல்லும்படியாக அமைய பெற்றிருக்கிறது. அன்னதானம். இஸ்தலத்தில் அன்னதானம் செய்தால் செல்வம் பெருகி வாழ்வில் வளம் சேரும் என்பது அன்பர்களின் நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை நினைந்து இல்லத்தில் தூய்மையாக தயிரன்னம் செய்து இங்கே கொண்டு வந்து ஏழை மக்களுக்கு வழங்குவதை பலரும் வழக்கமாக கொண்டுள்ளனர். விழாக்கள். தைப்பூசம், கார்த்திகை திருநாள், தெய்வானையை மணந்து கொண்ட பங்குனி உத்திர நாள் மிகவும் சிறப்புடைய விழா நாட்கள். இஸ்தலத்து முருகப்பெருமான் சித்திரை மாதத்தில் மதுரையில் நடைபெறும் அன்னை மீனாட்சி திருக்கல்யாண விழாக்கோலம் காண மதுரை சென்று திரும்புகிறார். திருப்பரங்குன்றத்தில் உள்ள மற்றொரு குன்றான கூடுதட்டி பரபு எனும் குன்றின் மீது ஆண்டில் ஒருமுறை உற்சவமூர்த்தி சென்று விழாக்கோலம் காணுதலும் உண்டு.
எனவே முருகப்பெருமான் தெய்வானை திருமணம் நடைபெற்ற ஸ்தலமானதால் திருமணம் செய்வோர், மணவிழா செய்வோர் மட்டுமின்றி எல்லோரும் வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய முக்கிய ஸ்தலம் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலாகும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.